என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி அம்மா. கௌரவிக்கிறார்கள். சபையினர் கரவொலி எழுப்பி மகிழ்வோம். துணை மாநகர பொறியாளர் திரு மு. சரவணன், உதவி ஆணையர் திருமதி ப. சொர்ணலதா,
ஏஞ்சல் அதே பாயிண்ட் உனக்கு தள்ளு ஏஞ்சல், தள்ளு.
உதவி ஆணையர் திருமதி ப. சொர்ணலதா, உதவி நகர் திட்டமிடுனர் திரு மே. மகேந்திரன், உதவி செயற்பொறியாளர் திரு ரா. கல்யாணசுந்தரம், உதவி கணினி திட்ட அமைப்பாளர் திருமதி த. சசிகலா பேபி மீனாட்சி, திரு ரா. கல்யாண சுந்தரம் அவர்கள். அவரை தொடர்ந்து உதவி கணினி திட்ட அமைப்பாளர் திருமதி த. சசிகலா பேபி மீனாட்சி, கண்காணிப்பாளர் திரு கோ. குருவையா, அடுத்து உதவியாளர் திரு த. முத்துக்குமாரவேல் அவர்கள், வருவாய் உதவியாளர் திரு முருகானந்தம், வருவாய் உதவியாளர் திரு ச. சுப்பிரமணிய ஐயா அவர்கள், வாகன ஓட்டுநர் திரு செல்வமூர்த்தி அவர்கள், அலுவலக உதவியாளர் திரு ச. ராமகிருஷ்ணன் அவர்கள், காலை உணவு திட்டத்தை நிறைவாய் செய்த வருவாய் உதவியாளர் திரு ப. விக்னேஷ் மணி அவர்கள், கல்வியாலே நாடு தலைநிமிரும் என்ற சீரிய முயற்சியால் பணியாற்றி வரும் தலைமையாசிரியர் சிவந்தாகுளம் தலைமையாசிரியர் திருமதி எமல்டா வெலன்சியா ஹெசியா, தலைமையாசிரியர் மேலூர் மாநகராட்சி பள்ளி திருமதி பிரேமா ஆனந்தி, மேலூர் மாநகராட்சி பள்ளி திருமதி ஜான் பிரேமா ஆனந்தி, சிவந்தாகுளம் இடைநிலை ஆசிரியை திருமதி ஜான்சி ராணி, இடைநிலை ஆசிரியர் வீரநாயக்கன் தட்டு திருமதி மா. நிர்மலா, பொறியியல் பிரிவு தொழில்நுட்ப உதவியாளர் திரு அபிஸ்கர் அவர்கள், தொழில்நுட்ப உதவியாளர் திரு சு. சுந்தரராஜன் அவர்கள், குழாய் பொருத்துனர் திரு ர. அபிஷேக் அவர்கள், அறிவுசார் மையம் நூலகர் மற்றும் நூலக காப்பாளர் திரு கருப்பசாமி ஐயா அவர்கள், பொது சுகாதார மருத்துவ பணி மருத்துவர் டாக்டர் ச. தினேஷ் அவர்கள், மருத்துவர் ஜோ ஜால்சி அவர்கள், டாக்டர் ஜோ ஜால்சி அவர்கள், செவிலியர் செல்வி த. ஷாலினி அவர்கள், நகர சுகாதார செவிலியர் திருமதி து. பொன் செல்வி அவர்கள், மக்களை தேடி மருத்துவம் என்ற பணியில் சீரிய பணியாற்றி வரும் இயன்முறை மருத்துவர் டாக்டர் மு. மாரிமுத்து பிபிடி அவர்கள், மாரிமுத்து ஐயா அவர்கள், செவிலியர் திருமதி ச. சக்தி பிரியா அவர்கள், சுகாதார அலுவலர் திரு we. Hari Ganesan அவர்கள், தூய்மை காவலர்கள் திரு சு. பிருத்திவி, தூய்மை காவலர் சு பிருத்திவி, அழகு ஒருங்கிணைப்பாளர் திரு கு மகாராஜா, படிப்பகத்தில் பரப்புரையாளர் திரு சு அர்ஜுன், மாநகர தூய்மை பணியாளர்கள் திரு க சுப்பிரமணியன், திரு மு ராமகிருஷ்ணன், மந்திரமூர்த்தி, வே சித்திரவேல் ஐயா அவர்கள். தூய்மை பணியாளர்கள் திருமதி பொன்னி, ஜெகதீஷ், செண்பகராஜ், மூலட்சுமி, விசுவாசம், நிக்கோலஸ் தமிழரசி. சுத்தம் பேணி சுகாதாரம் காத்திடும் இவர்களுக்கு ஒரு வீர வணக்கம். சிஎல்சி மேற்பார்வையாளர்கள் திருமதி சே காளியம்மாள், திரு பி சிவலிங்கம், சிஎல்சி ஓட்டுநர்கள் திரு மகாராஜன், திரு ரா மாரிமுத்து, திரு நாகதுரை, த சின்னதுரை. டெங்கு கள பணியாளர்கள் திருமதி விஜயலட்சுமி பஞ்சவர்ணம், ஜே ஆனந்தி, திருமதி சே அமுதா, ப விஜயலட்சுமி, திருமதி சே ஜெய வளர்மதி, ஜெய கிருஷ்ணம்மாள், முத்துசெல்வி. டெங்கு கள பணியாளர்களை அன்போடு கௌரவிப்போம். அடுத்த நிகழ்வாக தூய்மையே சேவை இயக்கத்தின் ஓர் அங்கமாக டெங்கு பணியாளர்களை மகிழ்விக்கும் தருணம் இதோ. மகிழ்வித்து மகிழும் அன்பு நிகழ்வு தூய்மையே சேவை. 25/9/24 அன்று தெற்கு மண்டல முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் மீது தீர்வு காணும் ஸ்வீட்லின்சன் காளியம்மாள். குறைதீர்க்கும் முகாமில் பெறப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக உத்தரவு வழங்கும் சிறப்பு நிகழ்வு.
எடுத்துட்டு போனதுட்டு
திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள் வழங்கி மகிழும் தருணம் இதோ விழா மேடையிலே.
Sir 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 Namaste sir.
செங்கோலாட்சி, நீதியாட்சி, மனுநீதி ஆட்சி, கருணையான சிறியாட்சி, தூய்மை ஆட்சி இதோ கௌரவிக்கும் அருமையான நிகழ்வு.
கொஞ்சம் கொஞ்சம்
மகிழ்வித்து மகிழ்வோம், ஊக்குவித்து மகிழ்வோம். சபையோர் கரவொலி எழுப்பி ஊக்குவித்து மகிழ்வோம்.
மகிழ்ச்சியான தருணம் இதோ. மக்கள் சேவை, காந்திய அகிம்சை சேவை இதோ இவ்விழா மேடையிலே. மாநகர் நல அலுவலர் திரு.
மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், தலைமையுரையாற்றிய மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், முன்னிலை வகித்திய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும்.